தமிழக அரசுக்கு எதிராக கருப்பு தின பேரணியை அண்ணாமலை அவர்கள் தலைமை ஏற்று கோவையில நடத்தியிருக்காரு. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பயங்கரவாத அமைப்பின் தலைவனான பாஷாவின் உடலை ஊர்வலமா கொண்டு போனாங்க இல்லையா, அதுக்குதான் இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. இது மாதிரியான ஒரு நிகழ்வு தமிழக பாஜக சார்பாக அண்ணாமலை அவர்கள் செய்வார்னு திராவிட மாடல் அரசு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க போல. சொன்னா நம்ப மாட்டீங்க, அந்த பேரணிக்கு அவ்வளவு கூட்டம் வந்திருந்தது. கோவையே ஸ்தம்பிச்சு போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு கூட்டம் வந்திருந்தது. மேலும் அந்த கருப்பு தின பேரணியில என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சா சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்தியாவில இருக்கு.
ஒரு பொது விவாதத்துல தொடர்ந்து அப்படி விமர்சிக்காதீங்க.
இந்த நிறுவனங்களை விட பல மடங்கு பெரிய நிறுவனங்கள் இந்தியாவிலே இருக்கு.
ஒரு அரசியல் நாகரிகத்தோடய விமர்சிங்க, பேசலாம்.
மேடம் இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இங்க பாருங்க, வேற எப்படி பண்ணணும்?
நன்றி. நீங்க அந்த விமர்சனத்தை தான் வைப்பீங்கன்னா நீங்க உங்களுடைய கட்சி கூட்டத்துல வச்சுக்கோங்க.
இதை விட அரசியல் நாகரிகமா?
நன்றி.
என்ன பேசுறீங்க? அப்ப நீங்க என்னைக்கு மேடம் நெறியாளர் மாதிரி பண்ண போறீங்க?
இந்த டிவி காரங்க இருக்கானுங்க பாருங்க, அவனுக்கு மாதிரி உலகத்திலே அயோக்கியனும் எவனும் கிடையாது. ஓப்பனா சொல்றேன். பம்பாயில இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி நடத்துறானுங்க.
திமுகவின் மூத்த தலைவர் திரு RS Bharathi அவர்கள் சொல்ற மாதிரிதான் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகவாதிகள், ஊடகங்கள் நடந்துக்குது. திமுகக்கு எதிராக அதிமுக இருக்கக்கூடியவர்களோ, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களோ, பாஜக இருக்கக்கூடியவர்களோ ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் சொன்னாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய திமுக ஆதரவாக பேச வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க மறுத்து எதிர்கருத்துக்கள் பேசுறதுக்கு முன்னாடி அந்த நிகழ்ச்சியுடைய தொகுப்பாளர் நெறியாளரா இருக்கக்கூடியவர்கள் அதுக்கு முன்னாடியே வந்துருவாங்க. முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி வந்துட்டு இது மாதிரிலாம் நீங்க திமுக எதிராக பேசக்கூடாது, இது மாதிரிலாம் நீங்க தமிழக அரசுக்கு எதிராக பேசக்கூடாது, இது மாதிரிலாம் நீங்க திராவிட மாடலுக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக காரங்க பொங்குறதுக்கு முன்னாடி நெறியாளர்கள், தொகுப்பாளர்கள் இவங்க பொங்க ஆரம்பிச்சிருவாங்க, அதனாலதான் திரு சத்யன் அவர்கள் சொல்றாரு, அப்ப நீங்க எப்ப மேடம் நெறியாளரா இருக்க போறீங்க, நெறியாளருக்கான வேலை நீங்க எப்ப மேடம் செய்ய போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இதெல்லாம் நடக்கிறது என்ன புதுசா? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், நானும் ஒரு 5-6 வருஷமா பார்த்துட்டு தான் இருக்கேன். இவங்க இப்படிதான் இருக்காங்க. இந்த நெறியாளர் மட்டும் இல்லைங்க, இவங்கள மாதிரிதான் முக்காவாசான நெறியாளர்கள் இருக்காங்க. இது மாதிரியான டிபேட் எல்லாம் நீங்க பாருங்களேன், திமுக காரங்க பேசுறதுக்கு முன்னாடி, திமுக டிஃபெண்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த நெறியாளர்கள், தொகுப்பாளர்கள் முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி வந்துட்டு இப்படி எல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, அப்படிலாம் நீங்க பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்களை பேச விடாம தடுப்பாங்க. இந்த லட்சணத்துலதான் தமிழகத்துடைய ஊடகங்கள், ஊடகவாதிகள் இருக்காங்க. ஒரு சார்பா தான் இவங்க எல்லாருமே வேலை செய்யறாங்க, ஒரு சார்பா தான் இவங்களுடைய கருத்துக்களே சொல்றாங்க. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வருவோம். மக்கள் நலனை சீர்குலைக்கும் மலிவான அரசியல்வாதிகளை கோவை மன்னிக்காது. பிளாக் டே கோவை, ஓகேங்களா, அந்த ஒரு இமேஜ். இப்ப இதை பாருங்க. பயங்கரவாத சக்திகளுக்கு துணை போகும் தமிழக அரசை கண்டித்து மாபெரும் கருப்பு தின பேரணி. நாள் 20/12/2024 வெள்ளிக்கிழமை, நேரம் மாலை 5 மணி. பேரணி துவங்கும் இடம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் திருக்கோவில், உக்கடம். பாஜக மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை கலந்து கொள்கிறார். அனைவரும் வாரீர், ஒன்று கூடுவோம், வென்று தீர்வோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு போஸ்டர் அடிச்சிருந்தாங்க.
அதாவது அண்ணாமலை அவர்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி 20ஆம் தேதி கருப்பு தின பேரணியை நாங்க கோயம்புத்தூர்ல நடத்துவோம் சொல்லியிருந்தாரு. அதற்கு எதிராக இந்த இந்திய தௌஹீத் ஜமாத் கூட பாத்தீங்கன்னா கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அண்ணாமலைக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்க கூடாது, இந்த ஒரு கருப்பு தின பேரணிக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அது மாதிரியான இஸ்லாமிய அமைப்புகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. பட் அது எல்லாத்தையுமே மீறி அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு பேரணியை நடத்தி முடிச்சிருக்காரு, வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காரு. இந்த கருப்பு தின பேரணியில தமிழக பாஜக மட்டும் கிடையாதுங்க, ஒரு சில ஹிந்து அமைப்புகளும் ஒண்ணு சேர்ந்து இருந்தாங்க. ஏன்னா அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகளால எந்த அளவு பாஜக நிர்வாகிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாம தான் ஹிந்து அமைப்புகள்ல இருக்கக்கூடியவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா இறந்து போயிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம். சோ கண்டிப்பா அவங்க எல்லாம் இல்லாம இந்த கருப்பு தின பேரணியானது நடக்காது. அவங்க எல்லாருமே தான் இந்த கருப்பு தின பேரணிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் இந்த கருப்பு தின பேரணியில பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த கருப்பு தின பேரணியை பார்த்து பல பேர் ஆச்சரியப்பட்டதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த பேரணிக்கு சப்போர்ட் பண்ற வகையில அந்த அளவு பொதுமக்கள் வந்திருந்தாங்க. பயங்கரமான கூட்டம் வந்திருந்தது. ஒரு பக்கம் அண்ணாமலை வராரு அப்படிங்கிறது இருந்தாலும் இந்த ஒரு பேரணிக்கு இந்த ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு பேரணியை நடத்துறாங்க இல்லையா, அதனாலேயே கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஒரு பேரணிக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளவு பேர் வந்திருந்தாங்க. கோயம்புத்தூரை ஸ்தம்பிக்கிற அளவுக்கு இந்த ஒரு பேரணியை அண்ணாமலை அவர்கள் நடத்தியிருக்காரு. இந்த கருப்பு தின பேரணியுடைய ஹைலைட் என்ன தெரியுங்களா? அண்ணாமலையுடைய ஸ்பீச் தான். அவரு ஏகப்பட்ட விஷயங்களை குறித்து வெளிப்படையா பேசியிருந்தாரு. இது வரைக்கும் வெளியே வராத பல விஷயங்களை குறித்து, செய்திகளை கூட வராத பல விஷயங்களை குறித்து அண்ணாமலை அவர்கள் அந்த மேடையில பேசியிருந்தாரு. இந்த பயங்கரவாதிகள் எங்கிருந்து பிளான போட்டாங்க, அவங்களுடைய சதி திட்டம் என்ன, அவனுங்க என்னெல்லாம் செய்ய இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பல பகீர் தகவல்களை அண்ணாமலை அவர்கள் அந்த மேடையில சொல்லியிருந்தாரு. இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஆவேசமா பேசிட்டு இருக்கும்பொழுது அந்த எக்ஸ் ஐபிஎஸ் முகம் இருக்கு இல்லையா, ஐபிஎஸ் அண்ணாமலை முகம், அந்த முகமானது ஒரு நிமிஷம் அப்படியே வந்துட்டு போச்சு. அந்த மேடையில அண்ணாமலை அவர்கள் பேசின ஒரு முக்கியமான போர்ஷனை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பா நீங்க எல்லாருமே இதை பார்த்தே ஆகணும். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
இந்த கேமராவை பார்த்து அவரிடம் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. முதல் 5 நிமிடம். அக்டோபர் 23ஆம் தேதி 2022 கோட்டை சங்கமேஸ்வரர் கோவில்ல ஒரு தீவிரவாதி மனித வெடிகுண்டாக மாறி, நான் எல்லாம் சொல்றேங்க, என்ஐஏ சார்ஜ் ஷீட் என்ன போட்டிருக்கிறாங்க, டார்கெட் யார், எல்லாம் நீங்க முதல் முறையா சொல்றேன். இந்த வீடியோல என்ன பேசியிருந்தா, யாரை கொல்வதற்காக வந்தார்கள், இத்தனை காலமாக சொல்லப்படாததை இந்த மேடையில நின்று பத்திரிகை அன்பர் மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றேன். அக்டோபர் 23 2022 அந்த கார் எடுத்துட்டு வர்றான்.
நேரடியாக வந்து மனித வெடிகுண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணி கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும். அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை கொலாப்ஸ் ஆகி கீழே விழணும். இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்குறான். அந்த கேஸ் சிலிண்டருடைய சர்க்கியூட் புடிங்குது, வண்டி அங்கேயே நிக்குது. இறங்கி தொலாவி பார்க்கறான், அதை தள்ளி பார்க்கறான், அது வெடிச்சு அவன் இறந்துடுறான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள், தொண்டர்கள், சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடிகுண்டு தாக்குதல். முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா, இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னாரு. ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க, தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கறதுக்கு உதாரணம். அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது. அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பேசுறேங்க ஐயா. இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா, பிப்ரவரி 7ஆம் தேதி 2022 சத்தியமங்கலம் காட்டுல உமர் ஃபரூக் அப்படிங்கிற தலைமையில 8 பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல. அதுல இந்த முபின் ஒருத்தன். 8 பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்கின்றார். உமர் ஃபரூக்க சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த ஃபக்கீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்ககிட்ட இருந்து இந்த காடு விடுதலை பெற்று விட்டது, நம்முடைய ஏரியாது, நம்முடைய இலாக்கா, இதனுடைய தலைவராக அந்த 8 பேர் சேர்ந்து உமர் ஃபரூக் அமீர் என்று அறிவிக்கின்றார். அந்த கூட்டத்தில் உமர் ஃபரூக் முடிவு பண்றான், 7 பேர் என்னென்ன வேலை செய்யணும். பிப்ரவரி 7 2022 தாக்குதல் நடந்தது அக்டோபர் 23 2022. இதை காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுங்க. பிஜேபி காரர் ரோட்ல ஒரு புரொட்டஸ்ட் பண்ணும்போது நாயை துரத்துற மாதிரி துரத்துறீங்கல்ல. பிப்ரவரி 7ஆம் தேதி சத்தியமங்கல காட்டுல 8 பேர் திட்டம் போடுறான். அதன் பிறகு உமர் ஃபரூக் இந்த முபீனை கொடுக்கிறான், இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கணும். மார்ச் மாசத்துல 750 கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறானுங்க. அதோட சல்பரை கலந்தீங்கன்னா, சார்கோல கலந்தீங்கன்னா அது வெடிப்பொருள். அமோனியம் நைட்ரேட்டை வாங்குறான். காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்குங்க. ஏன்னா உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிக்கைக்கு என்ன சொன்னாருன்னா, ஒரு சிலிண்டர் வெடிப்பை வந்து நீங்க அரசியல் பண்றீங்கன்னு. முபீனுடைய இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ். உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ். காவல்துறை நண்பர்கள் காக்கி போட்டுட்டு வீரமாக யார் இங்க நிக்கிறீங்களோ, நான் சொல்றதை நல்லா எழுதி வச்சுக்க.
முதல் அட்டாக் துணிக்கடை. 7 அட்டாக் எழுதி வைக்கிறான் பேப்பர்ல. 7 அட்டாக் பண்ணணும், 7 பேர் 7 அட்டாக் பண்ணணும். முபீன் முதல் ஆள். இரண்டாவதாக வர்றது அன்னையிலிருந்து 6 நாள் கழிச்சு, அக்டோபர் 23 இருந்து 6 நாள் கூட்டிக்கங்க. உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும். காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க? இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு. முதலமைச்சர் சொல்றது அப்படியே கிளி புள்ளை மாதிரி. ஃபர்ஸ்ட் நீங்க செத்து போயிருப்பீங்க சார், நாங்க செத்து இருக்க மாட்டோம், நாங்க ரெண்டாவது. காவல்துறை உடையை போட்டுக்கொண்டு யார் கோயம்புத்தூர் மாநகரத்தில் காவல்துறை நின்று கொண்டிருக்கின்றீர்களோ, நீங்க அக்டோபர் 29ஆம் தேதி நீங்க பஸ்மம் ஆயிருப்பீங்க. 23ஆம் தேதி நடந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சி முதல் முறையா சொல்ல வேண்டிய கட்டாயங்க, இதை சொல்லித்தான் ஆகணும். முபீன் 7 நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான். ISIS caliphate சிரியால இருக்கிறான். வீடியோ ரெக்கார்ட் பண்ணி 7 நிமிஷம் வீடியோ விரைவில் அது வெளியே வரும், நீங்க பாப்பீங்க. அது வெளியிட்டா ரொம்ப தப்பா போயிடும். அந்த வீடியோல சொல்றான் எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும், இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அறுப்பது, எப்படி கொலை பண்ணணும், ஃபக்கீர் எப்படி கொலை பண்ணணும். 7 நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேரு பையத் அப்படிம்பாங்க. பையத் தீவிரவாதத்துல ISIS அது பேரு பையத். ஒருக்கா நீங்க பையத் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்ற அர்த்தம். பையத் பண்றான். எப்ப பண்றாங்க? அக்டோபர் 19ஆம் தேதி, 4 நாளைக்கு முன்னாடி. ஒருத்த பையத்து கொடுக்கிறான், 7 நாள் 7 நிமிஷம் வீடியோ போடுறான். வீட்டுல பேப்பர்ல டார்கெட் 7 டார்கெட்டை எழுதுறான். முதல் டார்கெட் ஆபரேஷனை காலையில 10:30 மணிக்கு பண்றதுக்காக 3 மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான். அக்டோபர் 29ஆம் தேதி உங்களுடைய போலீஸ் கமிஷன் அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் ஃபரூக் குன்னூர்ல ஒளிஞ்சிருக்கான். ஆனா எங்க காவல்துறை நல்லா வேலை பாக்குறீங்க சார், நல்லா வேலை பாக்குறீங்க, நல்லா வேலை பாக்குறீங்க, நல்லா பாக்குறீங்க. வயிறறிந்த முன்னாள் காவல்துறை அதே காக்கியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகின்றேன். நல்லா வேலை பார்க்கிறேன். இத்தனை நாட்களாக மரியாதையோடு, எப்பவுமே காவல்துறை என்றால் மரியாதை. நீங்க எப்படி லைட்டா அப்படி டீல் பண்ணீங்க? அது ஒண்ணு இல்ல, அப்படி ஒரு குண்டு வீட்டுக்குள்ள பார்லஸ் குண்டு உருண்டுகிட்டு இருந்துச்சு. அந்த பிஜேபி காரனுக்கு வானத்திய காக்கல எங்க வேலை இல்ல, சும்மா அந்த மைக்கை பார்த்தா ஏதாச்சும் பேசுவாங்க. இது வந்து தீவிரவாத தாக்குதலே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ்ல தேசிய புலனாய்வு ஆணையம் 18 பேர்த்த கைது பண்ணிருக்காங்க. 18 பேர், ஒருத்தர் 2 பேர் இல்லைங்க, 4 சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க.
இன்னைக்கு பாருங்க, தெய்வத்தினுடைய அழைப்பு போல இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் நான் வானதி அக்கா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித்ஷா ஐயா கிட்ட சொன்னோம், கோயம்புத்தூருக்கு என்ஐஏ வேண்டும் என்று. இப்பதான் அமித்ஷாஜி பதில் கடிதம் இன்னைக்கு வந்து கைக்கு, அதை பரிசீலனை செய்கின்றேன். கோயம்புத்தூருக்கு என்ஐஏ கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் கடிதம் இன்னைக்கு போட்டிருக்காங்க. என்ஐஏ வரட்டுங்க.
உங்களுக்கு டைம் இருந்தா தயவு செய்து அண்ணாமலை அவர்கள் பேசின இந்த ஒரு ஃபுல் ஸ்பீச்சை பாருங்க, பயங்கரமா இருக்கும். நமக்கு தெரியாத பல விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. அந்த சிலிண்டர் வெடி விபத்து கிடையாது, சிலிண்டர் வெடிப்பு நடந்தது இல்லையா, அதுக்கப்புறமா என்னென்னலாம் நடந்தது, அதுக்கு காரணமானவர்கள் என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. தமிழகத்துல இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள் அது குறித்தெல்லாம் பெருசா செய்தியே போடல. ஆனா இப்போ அண்ணாமலை அவர்கள் இந்த மேடையில சொன்னதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே அவ்வளோ பயமா இருக்கு, பகீர்னு தான் இருக்கு. ஏன்னா அவர் சொன்ன விஷயங்கள்லாம் பாருங்களேன், 7 இடத்தை டார்கெட் பண்ணியிருக்கானுங்க. 7 இடத்துல அதுல முதல் இடத்தை டார்கெட் பண்ணி போகும்பொழுதுதான் இத மாதிரி ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்கி அந்த நாய் அங்கேயே வெடிச்சு செத்து போயிருக்கான். இதுக்கப்புறமா காவல் நிலையத்தை அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க, கமிஷனர் ஆபீஸை டார்கெட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா துணி கடையை சொல்லிட்டு லைனா இவ்வளோ இடங்களை இவனுங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. 7 இடங்கள்ல. அந்த முபின் இருக்காலையா, அந்த பயங்கரவாதி முபின், அவன் 7 நிமிஷம் வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கானாமா. அந்த வீடியோவை கூடிய சீக்கிரம் நான் ரிலீஸ் பண்றேன் அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அப்ப பாருங்க, அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விவகாரத்துல எவ்வளவு போக்கஸ்டா இருந்திருப்பாரு, எவ்வளவு விஷயங்களை அவர் எடுத்து வச்சிருப்பாரு, எவ்வளவு டேட்டாவை அவர் கேதர் பண்ணி வச்சிருப்பாருன்ட்டு. ஆனா தமிழகத்திலுடைய ஊடகங்கள் இது குறித்து ஏதாச்சும் பேசுறாங்களா? இது குறித்து ஏதாச்சும் செய்திகள் போடுறாங்களா? விவாதங்கள் நடத்துறாங்களா? இல்ல. இதுலயே நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு, கோயம்புத்தூர்ல என்ஐஏ ஆபீஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறத நாங்க அமித்ஷா அவர்கள் கிட்ட சொல்லியிருக்கோம்னு சொல்லிட்டு, அமித்ஷா அவர்களும் கூடிய சீக்கிரம் அதுக்கான வேலைகளை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம. ஆக்சுவலா இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, என்ஐஏ ஆபீஸை நாங்க இங்க கொண்டு வருவோம் அப்படிங்கறத அண்ணாமலை அவர்கள் அப்பவே சொல்லியிருந்தாரு. என்னதான் அண்ணாமலை அவர்கள் அந்த தேர்தலில் தோல்வியுற்றிருந்தாலும் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அவர் சொன்ன விஷயத்த அவர் பண்ணணும் அப்படிங்கிறதுல மனுஷன் ஒத்த கால நிக்கிறாரு. அந்த கோவில் எதிர்க்க ஸ்பீட் பிரேக்கர் இல்லைன்னா இந்நேரம் என்ன நடந்திருக்கும் யோசிச்சு கூட பார்க்க முடியல, அந்த இமேஜினேஷனே பண்ண முடியல, அந்த அளவு கொடூரமா இருந்திருக்கும். 7 இடத்தை டார்கெட் பண்ணியிருக்கானுங்க, 7 இடத்தை. அது குறித்து எழுதவும் செஞ்சிருக்கான், அது குறித்து வீடியோவும் போட வச்சிருக்கான், எப்படி எப்படிலாம் தீவிரவாதிகள் பண்ணுவாங்க அப்படிங்கிறது குறித்து அவன் விளக்கி வீடியோ வேற பண்ணி வச்சிருக்கானாமா. என்னென்னலாம் நடந்திருக்கு பாருங்க. இது குறித்து இந்த ஊடகங்கள் ஊடகவாதிகள் ஒரு நாளாச்சும் வாய் திறந்து பேசியிருப்பாங்க? இல்ல, பேசினதே கிடையாது. இதுக்குதான் தமிழக அரசியல் களத்துக்கு அண்ணாமலை மாதிரியான ஒரு இளைஞர் தேவைங்கிறது, படிச்ச இன்டெலிஜென்ட்டான ஒரு இளைஞன் வேணுங்கிறது. பாருங்க, மனுஷன் எப்படி புட்டு புட்டு வைக்கிறாரு பாருங்க. எதுலயுமே அவரு துண்டு சீட்டை யூஸ் பண்ணல, அவர் பாட்டு பேசுறாரு பேசுறாரு பேசிட்டே இருக்காரு, எல்லாத்தையுமே டேட்டாவை அடுக்கி வைக்கிறாரு, துண்டு சீட்டே கிடையாது. எதை பார்த்தா அவர் படிக்கவே இல்லை, எல்லாமே அவருக்கு இங்க ஸ்டோர் ஆயிருக்கு, இங்க இருந்தே எல்லா விஷயத்தையுமே அவர் பேசுறாரு. ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நான் முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
பாஜக பேரணி, அண்ணாமலை கைது. கோவையில் தடையை மீறி பேரணியாக சென்ற அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவினர் கைது. காந்திபுரம் பேருந்து நிலையம் அருகே சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பாஜகவினர் தமிழக அரசை கண்டித்து பேரணி. இது மாதிரி பேரணி நடத்துறதுக்கு தமிழக அரசு அனுமதி தரல போல, தடையை மீறி தான் அவர் பேரணி நடத்திருக்காரு போல. அதனாலதான் அவரையும் அவர் கூட இருந்தவர்களையும் பாஜகவினரையும் கைது செஞ்சிருக்காங்களாமா. அடுத்ததாக இதை பாருங்க, ஓட்டு பிச்சை அண்ணாமலை ஆவேசம். கோவை குண்டு வெடிப்புக்காக மைசூரில் இருந்து வெடிகுண்டு வாங்கி வந்தார் பாஷா. இந்த குண்டு வெடிப்பில் 50 பேர் உயிரிழந்தனர், 250க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். குண்டு வெடிப்புக்கு காரணமானவர்களை அப்பா என்று சீமான் அழைக்கிறார். விபத்தில் இறந்தவர்களுக்கு அப்பா இல்லையா? ஓட்டு பிச்சை எப்படி எடுக்க வேண்டும் என்று உங்களிடம் தான் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்களை பயங்கரமா தாக்கி பேசியிருந்தாரு. அதே மேடையில தான் தாக்கி பேசியிருந்தாரு. சீமானை மட்டும் கிடையாது, விசிகாவின் தலைவர் திரு திருமாவளவன் அவர்களையும் பயங்கரமா தாக்கி பேசியிருப்பாரு அண்ணாமலை அவர்கள். கடைசியாக இதை பாருங்க, குளிர்கால கூட்டத்தொடர் நிறைவு. நவம்பர் 25ஆம் தேதி தொடங்கிய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று டிசம்பர் 20ஆம் தேதி நிறைவு. மக்களவை மற்றும் மாநிலங்களவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. இந்த குளிர்கால கூட்டத்தொடரை எதுக்கு தொடங்கினாங்க? முக்கியமான சில விஷயங்களை நடத்தி முடிக்கணும், அந்த மசோதாக்களை கொண்டு வரணும் தான். ஆனா காங்கிரஸ் நடுவுல புகுந்து மொத்தத்தையும் குழப்பணும் அப்படிங்கிறதுக்கு என்னென்னதையோ நாடகமா போட்டாங்க. பட் பெருசா எதுவுமே எடுபடுற மாதிரியே தெரியல. இப்ப பாருங்களேன், இந்த ஒரு மக்களவை மற்றும் மாநிலங்களவையை தேதியை குறிப்பிடாம ஒத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படி அவ்வளோ அட்டகாசங்கள் அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் இதுக்குதான் அவங்கள ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா? அங்க போயிட்டு இந்த மாதிரி மசோதாக்கள் வரும்பொழுது டிபேட் பண்ணாம, முக்கியமான விஷயங்களை குறித்து உட்கார்ந்து பேசாம என்னென்னத்தையோ பண்ணி நாடகம்லாம் ஆடி பாருங்க, மக்களவை மாநிலங்களவை நடத்த விடாம பண்ணியிருக்காங்க. தேதியை குறிப்பிடாம ஒத்தி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு நாளுக்கும் எவ்வளவு செலவாகுது தெரியுங்களா? இது மாதிரி பார்லிமெண்ட் கூடும்பொழுது ஒவ்வொரு நாளுக்கும் எவ்வளவு செலவாகுது தெரியுங்களா? எல்லா செலவும் எங்கிருந்து போகுது? நம்முடைய பாக்கெட்ல இருந்து தான் போகுது, நம்முடைய வரி பணம் தான் செலவாகுது. இது குறித்தெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம மக்கள் மீது அக்கறையே இல்லாம ஏன் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்கன்னே தெரியல. பாப்போம் இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இவங்க இப்படி இருக்க போறாங்கன்னு பார்ப்போம். சொலதாக இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.